Friends, welcome to Alaska channel. இன்றைக்கி நம்ம ஊரில் மழை நல்லா பளிச்சு பளிச்சுன்னு மின்னல் வெட்டிட்டு மழை அதுக்கு இந்த மழைக்கு சூடான இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டிஃபன்லாம் பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். இட்லி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாஃப்டாக வந்துச்சு. சுடுது ஃப்ரெண்ட்ஸ், சூடாக அந்த மழைக்கு அப்படியே சூடாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இட்லி சாப்பிட்டா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்றதுக்கு கேட்குற எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு, வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு இட்லி யார் யாருக்கு இட்லி பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னென்னா, வீட்டிலே எங்கள் அம்மா ரெடி பண்ண சால்னா, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, இதை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி நான் சாப்பாடு சால்னா ஊற்றிக்கலாம். தேங்காய் சட்னி ஓரத்தில் வச்சுட்டு அப்புறம் தக்காளி சட்னி மூணையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். அதை கொஞ்சம், அதை கொஞ்சம். ஓகே எல்லோரும் வாங்க friends. Okay friends, bye friends. அஸ்ஸலாமு அலைக்கும். லைக் பண்ணுங்கள்.